அன்பான மாணவர்களே, நாங்கள் இன்று உலகின் தெரிந்தெடுக்கப்பட்ட ஏரிகள் சிலவற்றை பார்ப்போம். இவ்வேரிகளை நீங்கள் முழுமையாக இக்காணொளியில் பார்த்து பயன்பெறுங்கள். முதலாவதாக வட அமெரிக்காவில் உள்ள ஐம்பெரும் ஏரிகளில் 5 ஏரிகளையும் பார்ப்போம். முதலாவது சுப்பீரியர் ஏரி. அது இதில் பார்த்தீர்கள் என்று அவதானித்தீர்கள் என்றால் இதில் 5 ஏரிகள் காணப்படுகிறது. அது இந்த அமெரிக்காவின் கைத்தொழில் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்த ஏரிகளாக இவை காணப்படுகின்றன. சுப்பீரியர் ஏரி, அதனைத் தொடர்ந்து வருகின்ற இந்த 4 ஏரி, 5 ஏரியையும் சொல்வது பேரேரிகள் என சொல்லப்படுகின்றது. அதில் முதலாவது சுப்பீரியர் ஏரி, அதன் அமைவிடம் காணப்படுகின்றது. அடுத்து மெக்சிகன் ஏரி. மெக்சிகன் ஏரி இவ்வாறு இதுக்குள் காணப்படுகின்றது. அடுத்தது கியூரன், இது மெக்சிகன், இது கியூரன், கியூரன் ஏரி. அடுத்து ஈரி ஏரி, ஈரி ஏரி இவ்வாறு காணப்படுகின்றது இதுக்குள். அடுத்தது ஒன்டாரியோ, ஒன்டாரியோ அதுக்கு பக்கத்திலே காணப்படுகிறது. இது முக்கியமாக பிரதானமான 5 ஏரிகளாக காணப்படுகின்றன. வட அமெரிக்காவில் காணப்படுகின்ற 5 ஏரிகளாக காணப்படுகின்றது. அடுத்து பார்ப்போம், வட அமெரிக்காவிலேயே இன்னொரு ஏரி பார்ப்போம், கிரேட் பியர் ஏரி. இதுவும் வட அமெரிக்காவில் காணப்படுகின்றது. அடுத்து வட அமெரிக்காவில் இன்னொரு ஏரி இதில் காணப்படுகின்றது, கிரேட் சோல்ட், பெரிய உப்பு ஏரி என்றும் இதை சொல்லலாம். கிரேட் சோல்ட் ஏரியாக இது காணப்படுகின்றது. அடுத்து தென் அமெரிக்காவில் பார்ப்போம். தென் அமெரிக்காவிலே தித்திக்கா ஏரி காணப்படுகின்றது. உலகிலேயே மிகவும் உயர்வான இடத்தில் காணப்படுகின்ற ஏரியாக இது காணப்படுகின்றது. இதன் எல்லையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவ்வாறு காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த தித்திக்கா ஏரி அதன் எல்லையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பேரு இது பொலிவியா, அந்த இடையிலே இது காணப்படுகின்றது. இது தித்திக்கா ஏரி ஆகும். அடுத்து நாங்கள் ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள ஏரிகளை பார்ப்போம். ஆப்பிரிக்க கண்டத்திலே முதலாவது சாட் ஏரியை பார்ப்போம். இந்த சாட் ஏரி சாட் என்ற நாட்டிலேயே காணப்படுகின்றது. அதன் அமைவிடம் இதாக காணப்படுகிறது. நீங்கள் அந்த நாட்டையும் அறிந்து கொள்ளலாம். இதுதான் சாட். சாட் ஏரியிலே சாட்டிலே சாட் ஏரி காணப்படுகின்றது. அடுத்தது விக்டோரியா ஏரி. இந்த விக்டோரியா ஏரியை பார்த்தீர்கள் என்றால் சில பிள்ளைகள் மாறி இந்த ரெண்டு நாடு இருக்கு, அதில் விக்டோரியா ஏரியை மாறி குறித்து விடுவார்கள். அதன் எல்லை இதாக காணப்படுகின்றது. அதாவது கென்யா, இது கென்யா, தன்சானியா, உகண்டா, இது உகண்டா, தன்சானியா, இதுக்கு கென்யா. இந்த மூன்று நாடுகளும் இந்த ஏரி பரந்து காணப்படுவதை அவதானிக்கலாம். அடுத்தது தங்கனிக்கா ஏரி. தங்கனிக்கா ஏரி இந்த தன்சானியாவின் எல்லையிலே இப்படி காணப்படுகின்றது. அதோட சேர்த்து இந்த கொங்கோவிலேயும் அதன் எல்லை பரந்து காணப்படுகின்றது. இது தங்கனிக்கா ஏரியாக காணப்படுகிறது, தன்சானியாவிலே காணப்படுவதாக காணப்படுகின்றது. அடுத்தது மாலாவி ஏரி. இந்த மாலாவி ஏரி இந்த மாலாவி என்ற இடத்திலே நாட்டிலே காணப்படுகின்றது மாலாவி ஏரி. அடுத்தது அயர் ஏரி. இந்த அயர் ஏரி ஆஸ்திரேலியாவிலே காணப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவிலே இந்த வளைவுகளுக்கு மேலேயாக கீறிவிட்டீர்கள் என்றால் அது சரி. அடுத்து பார்ப்போம் ஆசியாவிலேயே உள்ள ஏரிகள். அதில் ரெண்டு விதமான ஏரி இருக்கு. ஒன்று பால்காஸ் ஏரி, மற்றது பைக்கால் ஏரி. இந்த பால்காஸ் ஏரி எங்கே காணப்படுகிறது என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த கசகஸ்தான், இது கசகஸ்தான் என்ற நாடு, அதிலே காணப்படுகின்ற இந்த ஏரி தான் பால்காஸ் ஏரி. அடுத்தது பைக்கால் ஏரி. பைக்கால் ஏரி இந்த ரஷ்யாவிலே காணப்படுகிறது. இதுதான் பைக்கால் ஏரி. அப்போ இவ்வளவு ஏரியையும் பற்றி நீங்கள் அறிந்திருங்கள். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நீங்கள் ஒரு குறித்து பழகினீர்கள் என்று சொன்னால், ஒரு ஏரி வந்துச்சென்றால் நீங்கள் அதை குறித்து அதுக்கான புள்ளியை பெற்றுக்கொள்ள முடியும். முக்கியமாக ஒவ்வொரு கண்டத்திலேயும் உள்ள ஏரிகளை தனித்தனியாக பார்த்து குறித்து வைத்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு மிகவும் பயனுடையதாக அமையும். நன்றி மாணவர்களே.